வணக்கம், நான் MEI JODIDA ALOSAGAR K. KARTHIKEYAN, கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு, கோள்களுக்கு பார்வை பலன் என்று சொல்லக்கூடிய அந்த பார்வை பலன்கள் உண்மையா பொய்யா, இல்லை அந்த பார்வை பலன்கள் நடக்கிறதா என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சூரியனுக்கு பார்வை ஏழு தான், அது ஒன்றும் குறை கிடையாது. சந்திரனுக்கு அது ஏழாம் பார்வைன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் செவ்வாய் என்று கொள் சொல்லுறதுக்கு நான்கு ஏழு எட்டு என்று சொல்கிறோம். புதனுக்கு ஏழு தான், குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது, சுக்கிரனுக்கு ஏழு, சனியனுக்கு மூணு ஏழு பத்து, ராகுக்கு எதுக்கு பார்வை இல்லை, அதை விட்டுருவோம். இப்போது இந்த பார்வைன்னு சொல்லக்கூடிய மூணு கோள் இருக்குது. குரு என்று சொல்லக்கூடிய அந்த குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதும், சனியனுக்கு மூணு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய அந்த பார்வையும் சரி. அதே மாதிரி செவ்வாய் என்று சொல்லக்கூடிய நான்கு ஏழு எட்டு என்ற பார்வையும் சரிதானா? அந்த பார்வை பலன்கள் உண்மையா பொய்யா என்பதை பற்றி இப்போ நம்ம விளக்க போகிறோம். சரி, ஒரு நம்ம ஒரு குரு வந்து இப்போ நம்ம எங்கே எடுத்துக்கிறோம்னா மிதுனத்தில் குரு இருக்கிறதா எடுத்துக்குவோம். இதுங்க மிதுனத்தில் குரு இருக்கிறதா எடுத்துக்குவோம். அப்போ குரு எந்தெந்த ராசியை பார்ப்பான்? ஒன்று மிதுனம், துலாம், கும்பம். அதாவது நான் சொல்லலை, பார்வை பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பார்வை பலன்கள் தற்காலத்தில் நடைமுறையில் சரியாக வருகிறதாங்கிறது தான் இப்போ கேள்வி. இப்போ ஒன்று குரு அந்த அஞ்சை பார்க்கிறான். நான் கேட்கிறேன், அஞ்சில் ஒரு இப்போ ஒரு சனியனை சனியனை சனியனே வச்சுக்குவோம். சனி உட்காந்துருக்கான் துலாத்தில், கும்பத்தில் புதன் உட்காந்துருக்கான், புதனும் சூரியனும் உட்காந்துருக்கான். இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த குருவின் பார்வை இந்த குருவின் பார்வை ஐந்தாம் பார்வையான சனிக்கு விழுகிறது. நீங்க சொல்றது, நான் சொல்ல. அப்போ சனியின் இயல்புகளையும் அந்த ராசியின் இயல்புகளையும் அந்த கோளின் இயல்புகளையும் அந்த பார்வை, அந்த ஒளி மிகுந்த பார்வை, நல்ல பார்வை, அப்ப சனியனின் இயல்புகளை அந்த கோள் தடை செய்ய முடியுமா? இந்த கேள்வி வருது இல்லையா? சனியின் இயல்புகள் என்ன? சோம்பேறித்தனம், தாழ்மையான எண்ணங்கள், தள்ளி போடும் குணம், தடை, தாமதம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த சனியனின் இயல்புகளை குரு தடை செய்ய முடியும். அந்த இயல்புகளை அந்த பார்வை தடை செய்து அந்த இருட்டில் இருக்கிற அந்த கோள் சனி அந்த பார்வையால் சோம்பேறி என்ற சனி சுறுசுறுப்பாக்கி விடுவானா? இங்கிற கேள்வி எழுது. இந்த பார்வையில இதுதான் இங்க பிரச்சனையே. இயல்புகளை அந்த பார்வையால் தடை செய்ய முடியுமா? ராசியின் குணங்களை தடை செய்ய முடியுமா? கோள்களின் குணங்களை தடை செய்ய முடியுமா அந்த பார்வை? அந்த ஒளி மிகுந்த பார்வை நீங்க சொல்றது. அப்ப சனியனின் இயல்புகள், அப்ப தீய இயல்புகள், அப்ப தீய இயல்புகள் நல்லவன் பார்வைப்பட்ட அந்த தீய இயல்புகள் சனியனிடம் குறைந்து நல்ல நல்ல செயல்பாடுகள் சனி செஞ்சிருவாரா? இல்ல நல்ல செயல்பாடுகள் வந்து இல்லைன்னு சொல்றீங்களா? தீய செயல்களை விட்டு விட்டு சுறுசுறுப்பாக சனி மாறிடுவானா அந்த பார்வை பார்த்ததுனால? சோம்பேறி குணம் அந்த பார்வையால் மாறுமா? தாழ்மையான எண்ணம் அந்த பார்வையால் மாறுமா? தள்ளி போடும் குணம் அந்த பார்வையால் மாறுமா? முடிவு சொல்ல தெரியாத அந்த பார்வையால் மாறுமா? பிரச்சனை எழுகிறது அல்லவா? அடுத்தது ஒன்பதாம் ராசி என்று சொல்லக்கூடிய அந்த கும்பத்தில் சூரியனும் புதனும் சுக்கிரனும் இருக்கான்னு வச்சுங்க. மிதுனத்திலிருந்து அந்தந்த ஒளிகளை பார்க்கும்போது கும்பராசியின் இயல்புகளையும் சூரியனின் இயல்புகளையும் சுக்கிரனின் இயல்புகளையும் புதனின் இயல்புகளையும் அந்த ராசியின் இயல்புகளையும் அந்த ராசி அதிபதி சனியின் இயல்புகளும் அந்த பார்வையால் தடைகளை ஏற்படுத்தும். அந்த பார்வை மூலமாக அந்த ராசியின் இயல்புகளை மாற்ற முடியுமா? எவ்வளவு பிரச்சனை இருக்குது. அந்த ராசியின் இயல்புகளையும் அந்த ராசியின் குணங்களையும் அந்த பாவங்களின் குணங்களையும் அந்த கோள்களின் குணங்களையும் பார்வை நல்ல பார்வை. அப்ப சூரியனோட குணத்தை அந்த பார்வை மிளிரச் செய்ய முடியுமா? சுக்கிரனோட குணத்தை அந்த பார்வை மிளிரச் செய்ய முடியுமா? சனியன் வீடுங்க, சனியன் வீட்டில் அந்த இருக்கும்போது தடை விடுத்து தடை தாமதத்தோடு தான் அந்த காரியங்கள் செயல்படும். அப்போ அந்த குருவின் பார்வை தடை தாமதத்தை வேறறுத்து உடனே செயல்படுத்த முடியுமா அந்த குரு பார்வை? யாராவது புரிஞ்சுக்கிறீங்களா அந்த ஜோதிடத்தை? இதுதான் நான் சொல்றேன், பார்வை பலன் என்பதே பொய்ங்கிறேன். குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுங்கிற பார்வை பொய் தான். இதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். சூரியனின் இயல்புகளையும் புதனின் இயல்புகளையும் அதே சுக்கிரனின் இயல்புகளையும் சனி வீட்டில் இருக்கு. அந்த பார்வையால் தாமதத்தை விட்டுவிட்டு உடனே செயல்படுத்த அந்த குருவின் பார்வை முடியுமா? முடியாதுல்ல. அப்ப பார்வை பலன் எப்படி உண்மையாகும்? எதை வைத்து சொல்கிறீர்கள்? இங்கதான் பிரச்சனையே. அந்த பார்வை பலனுக்கு பிரச்சனையே அடிப்படையே இங்கதான். சரி, இதை தான் பொய்யுமீங்க. இன்னொரு உதாரணத்தை எடுப்போம். குரு கடகத்தில் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். என்னங்க, சந்திரன் மகரத்தில் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். இப்ப நான் கேட்கிறேன், அந்த குருவின் உச்ச குரு நீங்கள் சொல்லுகிறீர்கள், அந்த உச்ச குரு என்ற பார்வை ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த விருச்சிகத்துக்கும், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்துக்கும், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மீனத்துக்கும் உழுவுது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த பார்வை முன்ன ஏழுக்கு எடுத்துக்குவோம். அப்ப மகர ராசியின் இயல்புகளையும் சனியனின் இயல்புகளையும் அந்த ச மகர ராசி என்று சொல்லக்கூடிய அந்த சனியனின் இயல்புகளும் அந்த குரு தடை செய்ய முடியுமா? அந்த பார்வையால் அந்த சோம்பேறி எண்ணத்தை அந்த குருவால் மாற்ற முடியுமா? அந்த குருவின் ஒளிகள் என்று சொல்லக்கூடிய முழு ஒளிகளும் சந்திரன் மீது படுகிறது. ஒரு பௌர்ணமி சந்திரனே வச்சுக்குவேன். அப்ப சனியனின் இயல்புகளை அந்த குரு மாற்ற முடியுமா? சனியனின் இயல்புகளை அந்த பார்வை பலன் தடை வந்து தடையை விட்டுவிட்டு சுறுசுறுப்பாக அந்த நல்ல பார்வை ஆக்க முடியுமா? சொல்லுங்க. பார்வை பார்வைன்னு சொல்றீங்களே, இதுதான் இங்க பிரச்சனை. ஒரு பார்வை என்பது குரு நல்லவன் பொன்னவன் முழு ஒளிகளை பெற்று அந்த பார்வை பார்க்கக்குள்ள அந்த இயல்புகளை அந்த பார்வை வளர்க்கிறதா? நீங்க என்ன சொல்றீங்க? நல்லவன் பார்க்கறான், நல்லது செய்யுங்க. அப்ப சனியன் சோம்பேறி குணத்தை அந்த பார்வை மாத்துமா?
தாழ்மையான எண்ணத்தை அந்த பார்வை மாற்ற முடியுமா? தள்ளி போடும் குணம் என்று சொல்லக்கூடிய அந்த பார்வை மாற்ற முடியுமா? மகர ராசி என்பது கட்டளை சொல்ல ஏற்கக்கூடிய அந்த பார்வையை மாற்ற முடியுமா? சொல்லுங்க. குருவின் பார்வை இயல்புகளை மாற்ற முடியுமா? செயல்பாடுகளை தடை செய்ய முடியுமா? நல்லவன் நேருக்கு நேராக ஒன் எயிட்டி டிகிரி அப்போச வந்து முழு ஒளிகளை செலுத்தி அந்த சந்திரனுக்கு பார்க்கிறான். அப்ப அந்த சந்திரன் இயல்புகள் மாறணும் இல்லையா? ஒரு தீய ராசியில் அந்த சந்திரன் இருக்கும்போது வளர்பிறை சந்திரனே வச்சுக்குவோம் உங்க கணக்கு. அப்ப அந்த குண இயல்புகள் குண விசேஷங்கள் மாறும். சனியனின் இயல்புகளும் அந்த ராசியின் இயல்புகளும் அந்த கோளின் இயல்புகளும் மாற்றமடையணும். அடிப்படை உடையிலேயே மாறலையே, அந்த பார்வையில் என்ன பிரயோஜனம்? சரி, அடுத்தது இங்க பிரச்சனை என்னன்னு பார்ப்போம். சரி, அடுத்தது குரு விருச்சிக ராசி ஆன ஐந்தாம் பார்வையாக செவ்வாய் பார்க்கலாம். நான் என்ன கேட்கிறேன், செவ்வாயின் இயல்புகளை உணர்வுகளையும் ராசிகளின் இயல்புகளையும் உணர்வுகளையும் அந்த குரு பார்வை, அப்ப கோபம் வேகம் வீரியத்தை அந்த குரு மாற்ற முடியுமா? இயல்புகளை வந்து மாற்ற முடியுமா? நல்லவன் தீயவ தீய ராசியில் தீயவனை பார்க்கிறான். அந்த முழு பார்வை முழு ஒளிகளை பெற்ற அந்த பார்வை ஏற்படும் பொழுது செவ்வாயின் இயல்புகளை தடை செய்ய முடியுமா? கோபத்தை தடை செய்ய முடியுமா? வேகத்தை தடை செய்ய முடியுமா? வீரியத்தை தடை செய்ய முடியுமா? ஆத்திரத்தை தடை செய்ய முடியுமா? அந்த ராசியால், அந்த பார்வையால் அவசரத்தை சட்டை தடை செய்ய முடியுமா? சட்டென்று குதித்தெடுக்கக்கூடிய அந்த எண்ணங்களை தடை செய்ய முடியுமா? ஒரு தீயவனை அந்த பார்வையால் நல்லா நல்லவனாக்க நல்லவனாக்க முடியுமா? சொல்லுங்க. அடிப்படையே போச்சு. நல்லவன்னா நல்லவன் தான், கெட்டவன்னா கெட்டவன் தான். இந்த அடிப்படை குணம் எப்படி மாறும்? ஒரு பார்வையால் மாற்ற முடியுமா? சரி, நீங்க என்ன சொல்லுவீங்க அடுத்தது? இருட்டில் இருக்கிறான் செவ்வா, குரு வெளிச்சம் பார்த்தா அந்த பார்வை நல்லா இருக்கும். எப்படிங்க? அப்ப என்ன பண்ணணும்னா, குரு வந்து முரடன் நீதிபதி நீதிபதி ஆக முடியுமா? முரட்டு பய, அடிதடி, வெட்டு, குத்து, சண்டை சச்சரவு, அதாவது பின்விளைவை பற்றி சிந்திக்க முடியாதவனாக இந்த செவ்வாய் அந்த குருவின் பார்வையால் அந்த இயல்புகளை அவனால் மாற்ற முடியுமாங்கிற கேள்விதான் எங்க பிரச்சனை.
இயல்புகளை மாற்ற முடியுமா? சத்தியமா முடியாது. அதே கதை தான். இப்போ ஒன்பதுல ஒரு கோள் இருக்குன்னு வச்சுக்குவோம். என்னங்க, ஒன்பதுல ஒரு வந்து புதனுங்கிற ஒரு கோளும் சூரியன் ஒரு கோள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது நான் கேட்பது, அந்த பார்வை புதனின் இயல்புகளையும் சூரியனின் இயல்புகளையும் குருவின் அந்த ஒன்பதாம் பாவம் அந்த குருவின் இயல்புகளையும் அந்த மீன ராசியின் இயல்புகளையும் அந்த பார்வை இயல்புகளை அந்த பார்வையால் அந்த அதாவது தீய கோள் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனின் இயல்புகளையும் மீன ராசி என்ற இயல்புகளையும் அந்த பார்வை வெளிச்சத்தை சூரியன் ஏற்கனவே பிரகாசம், குருவின் பார்வை பிரகாசப்படுத்த முடியுமா? இல்லை இயல்புகளை மாற்ற முடியுமா? இயல்புகளை தடை இயல்புகளை அந்த குருவின் இயல்புகளை இயல்புகள்னு ஒன்று இருக்கு. ஆனால் ஒன்பது என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவத்துக்கு ஒரு இயல்பு இருக்குது. சூரியன் ஒன்பதுல சூரியன் இருந்தால் ஒரு இயல்பு இருக்குது, புதன் இருந்தால் ஒரு அந்த பார்வை அந்த இயல்புகளை மாற்ற முடியுமா? சூரியனை சாந்தப்படுத்த முடியுமா? புதனின் இயல்புகளை தடை செய்ய முடியுமா? இல்லை மாற்ற முடியுமா? இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு பார்வை பலன்கள். இது ஒரு உதாரணத்துக்கு வரும். அடுத்தது செவ்வாய்க்கு என்ன சொல்றான்? இப்போ நம்ம ஒரு உதாரணமாக எடுத்துக்குவோங்க. மேஷத்தில் செவ்வாய் இருக்கு. ஆனால் என்ன சொல்றான்? கடகத்தில் குரு இருக்கான். நாலு செவ்வாய்க்கு. அப்போ மேசத்தில் இருக்கிற செவ்வாய் கடகத்தை பார்க்கிறது. இப்போ சுக்கிரன் துலத்தை பார்க்கிறது. விருச்சிகத்தில் சூரியன் எடுத்துப்போம். அப்போ செவ்வாய் தீய ஒளிகள் முழு ஒளிகளை பெற்று நீங்க சொல்றது அப்ப என்ன நான்காம் பாவத்தை பார்க்கிறது. நான் என்னன்னா இப்போ குரு உச்சமா இருக்கான், சந்திரன் வீடு. அப்ப கடகத்தின் இயல்புகளை குருவின் இயல்புகளை அந்த ராசியின் இயல்புகளை அந்த பார்வை செவ்வாயின் பார்வை தீய கோளின் பார்வை உடைக்க முடியுமா? தடை செய்ய முடியுமா? விபத்தை ஏற்படுத்த முடியுமா? கவனிக்கணும். ஏழு என்று சொல்லக்கூடிய அந்த பார்வை சுக்கிரனுக்கு தான். ஒரு நெருப்பு கோள், ஒரு வேகத்தின் கோள். அப்ப பார்க்கக்குள்ள துளாராசியின் இயல்புகளை, சுக்கிரனின் இயல்புகளை, அந்த காலபுருஷனுக்கு அந்த ஏழாம் பாவம் இயல்புகளை இந்த கோள் தன்னுடைய நெருப்பு குணத்தால் மட்டுப்படுத்த முடியுமா? அந்த குணத்தை தடை செய்ய முடியுமா? மட்டுப்படுத்த முடியுமா அந்த பார்வையால்?
பறந்து ஆக்கிரமிக்க முடியுமா? அப்ப சுக்கிரனின் இயல்பு இயல்புகளை சுக்கிரன் தன் வீட்டில் இருக்கிறான், தன்னுடைய இயல்புகளை அந்த சுக்க செவ்வாய் பறந்து ஆக்கிரமிக்க முடியுமா பார்வையால் என்ற கேள்வி எழுகிறது. இங்க பிரச்சனை தான் ஜோதிடத்துல. பார்வை பலன் பார்வை பலன் சொல்லிட்டு இருக்கிற நீ என்ன பார்வை பலன் இருக்கு, இதுதான் இங்க பிரச்சனை. பறந்து ஆக்கிரமிக்க முடியுமா? எட்டு என்று சொல்லக்கூடிய எட்டுல வந்து சூரியன் இருக்கிறான். அப்போ சூரியனின் இயல்புகளையும் விருச்சிகத்தின் இயல்புகளையும் பாவ இயல்புகளையும் அந்த பார்வை தடை செய்ய முடியுமா? எரிக்க முடியுமா? அந்த பார்வையால் பறந்து ஆக்கிரமிக்க முடியுமா? அந்த இயல்புகளை மாற்ற முடியுமா? சொல்லுங்க. இங்கே தான் பிரச்சனை வருகிறது. பார்வை பலன் என்பதும் சுத்த பொய்ங்கிறது. நான் இதைத்தான் சொல்றேன். ஏன் பார்வை பலன் பொய் பொய்ங்கிறங்கிறது இதுதான். இப்போ அடுத்தது சனியனின் பார்வை. சரி, சனியன் இப்ப நம்ம எங்க எடுத்துக்க போறோம் அப்படின்னா துலாத்துல எடுத்துக்க போறோம். சனியன் உச்சம். அங்க அவன் எங்க பார்க்கறான்? மூணை பார்க்கறான், அதாவது தனுசை. மேசத்தை பார்க்கறான், கடகத்தை பார்க்கறான். இப்ப நான் கேட்கிறேன், சனியன் என்பவன் தீய கோள், சோம்பேறி குணத்தை கொடுப்பவன், தாமதமான எண்ணங்களை கொடுப்பவன், தள்ளி போடும் குணத்தை கொடுப்பவன், முடிவு சொல்ல தெரியாதவன், கட்டளை சொல்ல ஏற்கக்கூடியவன், வறுமையை கொடுப்பவன், துக்கத்தை கொடுப்பவன், துயரத்தை கொடுப்பவன், கஷ்டத்தை கொடுப்பவன், நஷ்டத்தை கொடுப்பவன், சங்கடத்தை கொடுப்பவன், வருத்தத்தை கொடுப்பவன், அசிங்கத்தை கொடுப்பவன், அவமானத்தை கொடுப்பவன், இந்த உலகத்தில் நடக்கும் அத்தனை விதமான கேடுகளுக்கும் தலைவன் சனியன். இந்த சனியன் அந்த தீய கோள் மூன்றாம் பார்வையை பார்க்கிறான். இப்ப நான் என்ன பண்ண போறேன், இப்ப குருங்கிற இடத்த இங்க போட்டுக்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு தான். இப்ப இந்த பார்வையால் சனியன் தன்னுடைய தீய அந்த வந்து ஒரு நீல நிற பார்வை என்று சொல்லக்கூடிய, அதாவது முழு இயல்புகளை உடைய அந்த மூன்றாம் பார்வையை பார்க்கும்பொழுது குருவின் இயல்புகளையும் ராசியின் இயல்புகளையும் அந்த பாவத்தின் இயல்புகளையும் அவன் தடை செய்வானா? தடை செய்ய முடியுமா? குருவுக்கு ஒரு இயல்பு இருக்கு. அந்த குரு அங்க இருக்கான், அவனுக்குன்னு ஒரு இயல்பு இருக்குது, அவனுக்குன்னு ஒரு பாவம் இருக்குது, அவனுக்குன்னு ஒரு ராசி இருக்குது. அப்ப அந்த பார்வை இவனுடைய இயல்புகளை தடை செய்ய முடியுமா? இவனுடைய குணத்தை தடை செய்ய முடியுமா? இவங்களுடைய காரகத்தை தடை செய்ய முடியுமா? கேள்வி எழுகிறது அல்லவா? இப்போ இதையே நான் தூக்கி செவ்வாய் மேல போட்டுக்கிறேன். எங்க செவ்வாய் வந்து மேஷத்துல போட்டுக்கிறேன். சனியனின் நேரடி ஒன் எயிட்டி டிகிரி அந்த அப்போஸ் பார்வை செவ்வாயின் இயல்புகளை, செவ்வாயின் காரகங்களை, செவ்வாயின் உறவுகளை, செவ்வாய் இருக்கும் பாவத்தை அந்த சனியின் பார்வையால் தடை செய்ய முடியுமா? இயல்புகளை சனியனால் செவ்வாயின் இயல்புகளை அந்த பார்வை தடை செய்யுமாங்கிற கேள்வி இருக்கு.
அப்போஸ் பார்வை. அப்ப செவ்வாயோட இயல்புகள் என்ன? வேகம், வீரம், வீரியம், கோபம், ஆத்திரம், அவசரம், வம்புச்சண்டை. என்னங்க வம்புச்சண்டை? வம்புச்சண்டை. அது மட்டுமல்ல, உடனுக்குடன் முடிவெடுக்கக்கூடியவன், ஆயுதங்களால் ஆயுதங்கள் மூலம் அனைத்து வித தொழில்களை செய்யவன், கலவரத்துக்கு காரணம், கொலைக்கு காரணம். இந்த இயல்புகளை அந்த சனியனின் பார்வையால் தடை செய்ய முடியுமா? சொல்லுங்க. பார்வை பலனுங்கிறீங்க. அந்த இயல்புகளை அந்த சனியனால் உடைக்க முடியுமா? அந்த பார்வை தடுத்து நிறுத்த முடியுமா? சொல்லுங்க. சனியனால் அந்த பார்வை தடுத்து நிறுத்த முடியுமா என்பதை நீங்க சொல்லிடுங்க. இயல்புகளே, இயல்புகளை எந்த பார்வையும் மாற்ற முடியாது என்பது என்னுடைய வாதம். அப்புறம் வரேன். ஒன்பது என்று சொல்லக்கூடிய ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒன்பது என்று சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் அங்க ஒன்பதுல உட்காந்துருக்கான், புதன் உட்காந்துருக்கான்னு வச்சுக்குவோம். அவன் ஒரு ஆட்சியிலே உட்காந்துருக்கான். இப்ப நான் என்ன கேட்கிறேன், சனியனின் பார்வை அங்கே ஒன்று மூணு ஏழு, ஆ சாரி ஏழு பத்து கடகம், சாரி சாரி ஒன்பது அல்ல பத்து, பத்தாம் பார்வை என்று சொல்லக்கூடிய கடகத்தீ கடகத்தில் இந்த சந்திரன் இருக்கான்னு ஒரு இதுக்கு வச்சுக்குவோம். இப்ப நான் அந்த பார்வை, தீயவனின் பார்வை சந்திரனின் இயல்புகளை தடை செய்ய முடியுமா? அதாவது அன்பு, பண்பு, பாசம், நேசத்தை தடை செய்ய முடியுமா? பயணத்தை தடை செய்ய முடியுமா? தாய் பாசத்தை தடை செய்ய முடியுமா? அந்த சனியினால் அன்பால் அனைவரும் இருக்கக்கூடிய அந்த செயல்பாடுகளை தடை செய்ய முடியுமா? சந்திரன் இயல்புகளை தடை செய்ய முடியுமா அந்த பார்வைங்கிற கேள்வி எனக்கு வருது. இயல்புகளை ஒருவன் அந்த பார்வையால் தடை செய்ய முடியுமா? இதுக்கு பதில் சொல்லுங்க எனக்கு. கோள்கள் என்பது உணர்வுகளே, கோள்கள் என்பது இயல்புகளே. கோள்கள் மனித உணர்வுகளை பிரதிபலிக்கிறது, மனித இயல்புகளை பிரதிபலிக்கிறது, உணர்ச்சிகளை பிரதிபலிக்கிறது. அந்த உணர்ச்சிகளை, உணர்வுகளை, செயல்பாடுகளை அந்த பார்வை தடை செய்ய முடியுமா? இதுதான் இங்க பிரச்சனை. நீங்க பார்வை பலன் பார்வை பலன் சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்களே, என்ன பார்வை பலன்? இந்த பார்வை தடை செய்ய முடியுமா? சந்திரன் இயல்புகளை தாமதப்படுத்த முடியுமா? சந்திரன் இயல்புகளை தள்ளி போட முடியுமா? இதுக்கு கொடுமை என்னவென்றால் அவன் ஆட்சியாக இருக்கிறான், ராசியில் இருக்கிறான், தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறான், ஆட்சியாக இருக்கிறான், சரராசி இருக்கான். அப்போ அந்த பார்வை சந்திரனின் இயல்புகளை தடை செய்யணும் முடியுமா?
சொல்லுங்க, முடியாது இல்ல? இதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்றது, பார்வை பலன் என்பது பொய். பார்வைக்கு அங்க வேலை இல்லை. முழு ஒளிகள் அந்த வீட்டுக்கு இருக்கிறதா, அந்த கோளுக்கு இருக்கிறதா? ஏ ஒன்பது கோள் தான் சொல்றேன். முழு ஒளிகளோடு இயங்குகிறதா, அரை ஒளிகளோடு இயங்குகிறதா, கால் ஒளிகளோடு இயங்குகிறதா, ஒளிகள் அற்று இயங்குகிறதா என்பதுதான் இங்க பிரச்சனையே. ஒளிகள் என்பது அது இருக்கும் இடத்துக்கு மட்டும்தான். இதுதான் இங்க பிரச்சனை. ஜோதிடத்தில் இருக்கிற அந்த பார்வைக்கு நான் பொய்ன்னு சொல்றது இதுதான். ஒளிகள் என்பது அது இருக்கும் இடத்தை வைத்து நீங்க கணக்கிட்டீங்கன்னா தான் சரியா வரும். பார்வை பலன் போனீங்கன்னா எல்லாமே பொய்யா போகுது. இதுதான் உண்மை. ஜோதிடத்தில் உள்ள யதார்த்த உண்மையே இதுதான். பார்வை பலன் என்பதே பொய். இதை பேசத்தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் பேசிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது, உங்களுக்கு ஏதோ அப்பாயின்மெண்ட் தேவைன்னா ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டும் உண்டு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நன்றி, வணக்கம்.